பள்ளி பேருந்துகளுக்கான வாகன சிறப்பு ஆய்வு முகாம் உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் கல்வி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளில் உள்ள பேருந்துகளில் 2024-25ஆம் ஆண்டுக்கான வாகன பரிசோதனை ஆய்வு மையம் மோட்டார் வாகன ஆய்வாளர் தலைமையில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் உத்தமபாளையம் சரக டிஎஸ்பி கலந்து கொண்டு வாகனங்களையும் வாகனங்களை ஓட்டி செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு அறிவுரை வழங்கி எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் சிறப்புடன் பணியாற்ற அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி பேருந்து இருக்கைகள் சரியாக உள்ளதா, ஜன்னல் கம்பிகள் சரியாக உள்ளதா மற்றும் நடைபாதைகள் சரியாக உள்ளதா, வண்டியில் உள்ள மேற்கூரை சரியாக உள்ளதா என பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வாகன பரிசோதனையில் சுமார் 250க்கும் மேற்பட்ட பள்ளி வாகனங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதன் தரம், நம்பகத்தன்மை அறிந்து வாகன ஓட்டிகளுக்கும் நடத்துனர்களுக்கும் அறிவுரை வழங்கினார். இது பொதுமக்களிடையே பெரிதும் வரவேற்பை பெற்றது.